என்னோடய பேர் ஆர் தெய்வம்,
சரி,
பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்கேன், கல்லூரியில் முதல்வராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவ என்னோடய ஸ்டூடெண்ட்டு. இந்த செய்தியை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
சொல்லுங்கண்ணே, முதல்ல சொல்லுங்கள், முதல்ல சொல்லுங்கண்ணே, சரி சொல்லுங்கண்ணே, முதல்ல சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள்.
அழுகாங்க அழுகாங்க.
முதலில் அஜித்குமாரோட மரணத்திற்கு ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட்டு நிகிதா, அதன் மூலமாகத்தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலைன்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி, ரெண்டே நல்ல அரசு வேலை, உடனடியாக நீங்கள் ஒம்பது லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி த வேலையை வாங்கி தந்துடுறோம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க.
என்ன அரசு வேலைங்க?
ஆசிரியர் பணிங்க. நான் வந்துட்டு எம்காம் எம்எட் எம்ஃபில் முடிச்சிருந்தேன்.
ம்
உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நாளில் வேலை, நீங்கள் வாப்பா வீட்டுக்கு, நம்ம ரத்த சொந்தம்ன்றதுனால உனக்கு கூப்பிட்றேன், நீ வந்து அப்பாவை பாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரோட ச ஜெயபெருமாள் அவர் பெரியப்பாவை.
ம்
அடுத்து வந்து நானும் எங்கள் அப்பா எல்லாருமே போயிட்டு பார்த்து பேசினோம். ஒம்பது லட்ச ரூபா பிஜி போஸ்ட்டு, பிஜி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்காக எனக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்டாங்க. அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள், உடனடியாக வந்துட்டு ரெண்டே நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தேன், அவனுக்கு வந்துட்டு விஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா. இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க. உடனே வந்துட்டு பயோடேட்டா, சர்டிஃபிகேட்டு, யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதை இரண்டு மூன்று தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம். அதில் உடனடியாக அந்த இரண்டு நாட் காலகட்டத்தில் பணம் பரட்ட முடியாத சூழலில் சில இடங்களில் வட்டிக்கு வாங்கினது பத்து ரூபா தாள்களாக இருந்துச்சு. இப்படி பத்து ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமியும் சொன்னாங்க. ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பெரட்டினதும் எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். அத்தோடு மட்டும் இல்லாமல் பல நபர்கிட்ட இதே போல் என்னோட சக பேராசிரியராக ஒர்க் பண்ண செல்வம், அவங்களோட தங்கச்சி, அவங்களோட தம்பி, அவங்களுக்காகவும் பத்தொம்பது லட்ச ரூபா வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் சொன்னது யார்? சிவகாமி அம்மையாருங்களா?
சிவகாமி, ஜெயபெருமாள் அவங்க அவங்க ஹஸ்பண்டு, அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ் சரண் கவி, அவங்க ஒய்ஃபு சுகதேவி, நிகிதா, இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விரட்டி விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சினை, சுகதேவியோட அண்ணன். இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க. கடைசியாக பணம் கேட்டு இது வேலை கேட்டு இது பண்ணுறோம், கொஞ்சம் பொறுங்க, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறைவாயிடுறாங்க குடும்பம், வீட்டை எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க. அடுத்து பேப்பரில் வந்துட்டு செய்தியாக வருது, இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி, அதாவது ஜெயபெருமாள் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்காரு. இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி ஃபிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎட் படித்தாங்க. படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி பல லட்ச ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டிலேருந்து. கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோடய ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதாக்கிட்டையும் சிவகாமிக்கிட்டையும் பணம் கேட்குறோம்.
எங்கே வச்சு பார்த்து கேட்டீங்க?
ஆலம்பட்டியில் அவங்க வீட்லேயும். அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா, அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது, என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், ஆலம்பட்டியை சேர்ந்த மு முத்துக்கொடி, வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டண்டரோ அசிஸ்டன்ட்னு நினைக்கிறேன், அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு சென்னையை சார்ந்த செந்தில், தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா, அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களோட உறவினரும் டாப் மோஸ்ட் பதவியில் வந்துட்டு இருந்தாங்க. அந்த செந்தில் அப்படின்றவரோட தாய் மாமான்னு நினைக்கிறேன், அவங்களும் ஐஏஎஸ் கேடரில் இருந்திருக்காங்க. அவங்கள வந்துட்டு நீங்கள் ஏன் இந்த மாதிரியெல்லாம் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்கள் மாமா வந்துட்டு ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கார். அவராலே வந்துட்டு இந்த நிகிதாவுக்கு வந்துட்டு புதுக்கோட்டை கவர்மெண்ட் காலேஜில் அன்றைக்கி வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியாத பொழுது இன்றைக்கி வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்காங்க அப்படின் பொழுது இது வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கிட்ட வந்துட்டு நேரடியாக லிங்க் இருக்குது, அதனால தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் நம்பி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு செந்தில் வந்துட்டு சொன்னாங்க. எங்களை வந்து நீங்கள் எப்படி ஏமாந்தீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நீங்கள் உறவினராக இருந்து எப்படி இவங்ககிட்ட ஏமாந்தீங்க அப்படின்ட்டு. அதாவது ஸ்டூடெண்ட்டு நிகிதா வந்துட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்டு, அதன் மூலமாகத்தான் அவங்ககிட்ட பழக்கம். ரெண்டாவது அந்த குடும்பங்கள் எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரெண்டே நாளில் வாங்கி தரேன், ரத்த சொந்தம் அப்படி இப்படின்னு சொன்னதன் காரணமாக தான் நான் வந்துட்டு நம்பி, ஏன்னா அவர் ஒரு டெப்டி கலெக்டரு, இந்தம்மா பிஜி ஃபிசிக்கல் டைரக்டரு, இவ வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கா, அந்த பையன் கவிங்கிறவன் வந்துட்டு டாக்டரேட்டு, பிஹெச்டி, எம்பிஏ பிஹெச்டி, இந்த மாதிரி குடும்பமே இவ்வளவு வசதியாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ட்டு உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கொடுத்தோம். ஆனால் இவங்க வந்துட்டு பல கோடி ரூபாய்க்கு வந்துட்டு சொத்து இருக்குது. இப்போ அவங்க ஆலம்பட்டியில் வந்துட்டு ஜேபி கார்டன் அப்படின்ற ஒரு குடியிருப்பில் வந்துட்டு இருக்காங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டை வந்துட்டு அன்றைய காலகட்டத்திலே வந்துட்டு ஒரு மோசடி பேர் வழி வெங்கடேசன் அப்படின்றவங்ககிட்ட வந்துட்டு வாங்கி அதை இன்றைக்கி வந்துட்டு இன்னொரு க ஓனருக்கு வந்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை.
வத்தலக்குண்டு விருவீடு விருவீட்டிலேருந்து அணைப்பட்டி போகிற வழியில் வந்துட்டு ஏறக்குறைய முந்நூறு ஏக்கருக்கு மேலே வந்துட்டு அவங்க வந்துட்டு நிலங்கள் வந்துட்டு வச்சுருக்காங்க. பல இடங்களில் கோயம்புத்தூர், மெட்ராஸ் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு கவியரசு அப்படின்ற பேர்லையும் வைபவ் சரண் கவி அப்படின்ற பேர்லையும் வேறு வேறு பேர்களெல்லாம் வந்துட்டு இப்போ சொத்துக்கள் வச்சுருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இவ்வளவு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குது. இவ கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணி க சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நான் வந்துட்டு ஒரு நல்ல குவாலிஃபைடாக படித்து நிறைய படிச்சிருந்தாலும் கூட ப்ரைவேட்டில் வந்துட்டு எனக்கு போதிய சம்பளங்கள் இல்லாமல் மிக சிரமமாக இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நான் வந்துட்டு இந்த வேலைக்கு பணம் கட்டினதுனால வட்டிக்கு வாங்கி கட்டிவிட்டு சாப்பிட்றது கூட வழி இல்லை. இந்த ஜெயபெருமாள் சிவகாமி இவங்ககிட்ட போய் நேரடியாக கேட்கும்போது அதை சொல்லி அழுகிறேன். இப்போ எப்படி நான் வந்துட்டு நான் இன்னைக்கு காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்கேன். சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நான் காலேஜில் பிரின்ஸிபலு, ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. இன்றைக்கி அதே போல் அந்த முத்துக்குமாரா அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பேர்வழி கவியரசு, அவரோட மனைவி, அவங்களோட மைத்துனர் பகத்சிங், இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் வந்துட்டு இவங்க மேலே எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம், கரூர் சைடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ் இப்படி பல இடங்கள்ல அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுகளெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அந்த பகத்சிங் அப்படிங்கிறவன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன். உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து பெருமாள்வெட்டி அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எட்டு லட்ச ரூபா அப்புறமும் மோசடி பண்ணிருக்காங்க. ஏற்கனவே பல இடங்களில் மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாம் விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கழித்து அவங்க வந்துட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்கள் திட்டமிட்டு செஞ்ச சதி அல்லது மோசடி தான்.
எதை வச்சு, அதாவது யாரை வச்சு சொல்லி காசு வாங்குறாங்க?
சரி, இப்போ இவங்க
அதாவது மேலுதில் யாராவது தெரியும் எனக்கு, இதை வச்சு நான் வாங்கி தரேன்னு சொல்லி தானே வாங்கியிருப்பாங்க.
டெப்டி சிஎம் சொல்லி வாங்கினாங்களா?
அதாவது அன்னைக்கு அவங்க டைரெக்டாக வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு கேகேஎஸ்ஆர்கே வந்துட்டு நம்ம தான் இப்போ இருபது சீட்டு கொடுக்குறோம், அவங்களே நம்மகிட்ட தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு நம்மளை மேலிடத்துல சிஎம், சிஎம்மோட பிஏ, டெப்டி சிஎம் அவங்களோட பிஏ இவங்ககிட்ட நேரடியாக நம்மளுக்கு லிங்க் இருக்குது. அதாவது டைரெக்டாக அவங்க சிஎம்கிட்டையும் டெப்டி சிஎம்கிட்டேயும் தான் ஒரு நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இரண்டே நாளில் வந்துட்டு உங்களுக்கு வேலை
இது எந்த வருடம்?
பதினொன்று பத்து பதினொன்று
ரெண்டாயிரத்தி பத்து பத்து கடைசியில் அந்த இதில் வந்துட்டு கெ வேலை இது கிடைக்கல, பணத்தை இழந்துட்டோம் அப்படின்னதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பெட்டிஷன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பிகிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதன் மீது வந்துட்டு அது அவ்வளோதான், அப்படியே கெட
இல்ல, அப்ப ஏன் கேஸ் நீங்க கண்டினியூ பண்ணலையா அந்த இந்த மாதிரி இழப்பீடு ஆயிருக்கு.
வழக்கு கூட
பணம் கொடுத்ததுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போலீஸில் வந்துட்டு தகவல் தெரிவிச்சிட்டாங்க.
எழுத்துப்பூர்வமாக எதுவும் நீங்கள் அவங்கள்ட்ட பணம் கொடுக்குறப்ப
எதுவுமே கொடுக்கல, எழுத்துப்பூர்வமாக எதுவுமே கொடுக்கல. அடுத்து மேலும் எனக்கு வந்துட்டு உண்மையாக இப்போ உங்களுக்கு சொன்னபடி வந்துட்டு உணவுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல். அதனால் என்னால் போலீஸை வந்துட்டு அந்த வழக்குகளை தொடர்வதற்கு என்னால் இயலவில்லை.
இப்போ இவங்க மேலே எத்தனை வழக்குகள் இருக்கும் சார் இவங்ககிட்ட? இவங்களுக்கு எத்தனை வழக்கு உங்களுக்கு தெரியும்?
பல வழக்குகள் இருக்குங்க சார். எனக்கு தெரிஞ்சு செல்வம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
எங்கே
செக்கானூரியை சேர்ந்த முக்கமாயன் செல்வம், அவங்க தம்பி, அவங்க தங்கச்சி இவங்களுக்கு திருமங்கலத்தில் இருக்குது.
எல்லாமே திருமங்கலத்தில் தான் இருக்கா?
இல்லை, அவங்களும் திருமங்கலம் ஸ்டேஷன் தான்.
ஆ
அடுத்து ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், அவர் ஒரு இது ஆதிதிராவிட நலத்தை சார்ந்தவர். அவர் இலவச சட்ட உதவியை நாடி அவர் பல்வேறு முயற்சிகள் எடுத்தார். ஆனால் தோல்வி நிலையில தான் இருக்காருன்னு நான் கருதுனேன். ஏன்னா அவரால் தொடர முடியலைன்னு நினைக்கிறேன்.
அவர் எவ்வளோ கொடுத்துருக்காரு சார்?
அவர் வந்துட்டு ரெண்டரை லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
அவர் வேலைக்கு தான் கொடுத்துருக்காரு.
அவங்களுக்கு வந்துட்டு சமையல் உதவியாளர் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு, சத்துணவு உதவியாளர் வேலை அப்படின்ட்டு.
ம்.
அதே போல் ஆலம்பட்டியில் வந்துட்டு டீ கடை நடத்தக்கூடிய முத்துக்குடி அப்படின்றவரோட ஒய்ஃபுக்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதே போல் ஆலம்பட்டியில் வந்துட்டு இன்னும் பெரும்புள்ளிகள்கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்க நம்ம வாங்கின பணம் வெளியில் சொன்னோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் கௌரவத்துக்கு இழுக்கு அப்படின்றதுனால வெளியில் இன்னைக்கு வர வந்துட்டு சொல்லவே இல்லை அப்படின்னு சிலர் வந்துட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலை. அடுத்து இந்த கரூர், திண்டுக்கல், மதுரை, வசந்த நகர் அந்த ஒரு பேங்க் எம்ப்ளாயி பேர் இதெல்லாம் மறந்து போச்சு எனக்கு.
நீங்கள்
அடுத்து இந்த மாதிரி பல பேர் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் புகார் கொடுத்துருக்க வந்து சிஎம்
நீங்கள்
கரூர்,
டெப்டி சிஎம் பேர் சொல்லி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், அதாவது
என்ன
அதான் என்ன
டெப்டி சிஎம்மோட பிஏ தெரியும் அப்படின்னு சொல்லி தான் புகார் மனுவிலே கொடுத்துருக்கோம் நாங்கள்.
அப்போ இருந்த டெப்டி சிஎம் யார்?
அப்படிதான் பணமும் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
எந்த வருடம் எந்த வருடம் கொடுத்துருக்கீங்க?
அப்போ இருந்த டெப்
ரெண்டாயிரத்தி பத்துங்க சார். அன்னைக்கு திமுக இது அன்னைக்கு இருக்குது.
ஆட்சி
அதான் அவங்க வந்து மினிஸ்ட்ரிக்கே நம்ம தான் ஒதுக்கி கொடுக்குறோம். ஏன்னா சிஎம் கிட்டேருந்து நம்மளுக்கு டைரெக்டாக வந்துட்டு கொடுக்குறாங்க இந்த சீட்டு. அதை மினிஸ்ட்ரிகளுக்கே நம்ம தான் ஒதுக்கி கொடுக்குறோம் அப்படின்னு தான் ஜெயபெருமாளும் சிவகாமியும் சொன்னாங்க.
இப்போ ஒரு பதினாலு வருடம் ஆச்சு. நீங்கள் ரிப்பீட்டடாக அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தீங்களா அந்த அமௌண்ட்டுக்காக அவங்கள்ட்ட?
ஆமாம் சார், போன பத்து நாள் இருபது நாள் கூட இருக்கும். இந்த இருபது நாளைக்கு முன்னாடி நானும் என் ஒய்ஃபும் நேரடியாக இந்த பத்து நாளைக்கு முன்னாடி போய் கேட்குறோம்.
நீங்கள் நேரடியாகவும் போய் கேட்டு தான் இருக்கீங்க.
கேட்கும் பொழுது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரே நிமிஷம் சார், இந்த இதை முடிச்சுக்கிறேன்.
இப்போ எங்கே இருக்கு? அதான் எப்போ எங்கே இருக்காங்க திருமங்கலம்?
இந்த பத்து நாளைக்கு முன்னாடி போய் நாங்கள் வந்துட்டு ரெண்டு பேருமே போயிட்டு கேட்குறோம். அவங்க ரெண்டு பேருமே நிகிதாவும் சிவகாமியும் வாசலில் நின்றுருந்தாங்க. போய் கேட்குறோம். கேட்கும்பொழுது என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்கிட்ட எதுவுமே பணம் இல்லை, நாங்களே வந்துட்டு வீட்டுக்குள்ளார பாம்பு இருக்குது, அதனால் வீட்டுக்குள்ளே போக முடியாமல் நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நாங்கள் கூட உண்மையிலே வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க வீட்டை எதிர்த்தாப்புல வந்துட்டு வெஹிக்கிள் செக்கப்புக்காக வந்திருந்த போலீஸ் இருந்தாங்க. அவங்ககிட்ட ஒரு பையன் இருந்தாப்புல. அந்த பையனை கூப்பிட்டு அடிக்கிறதுக்காக நான் போய் அவங்கள அப்ரோச் பண்ணேன். அப்போ போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம் சார், நேரடியாக ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள், அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு வந்து அவங்களே வந்துட்டு பிடிச்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் எல்லாமே வீட்டுக்குள்ளார இருக்குது, அதனால் என்னால் வீட்டுக்குள்ளாரே போக முடியல, ஃபோன் என்கிட்ட கிடையாது அப்படின்ட்டு நிகிதா சொல்கிறாங்க. நான் சொன்னேன் அப்போ என்னோடய ஃபோன்லேருந்து அடிக்கிறேன் அப்படின்ட்டு எடுக்கிறேன். எடுக்கும் பொழுது அவர் எஸ்ஐ அதுக்கிடையில் அங்கே சைடில் இருந்தவர் வந்துட்டார். வாமா நான் வரேன், வீட்டை திறந்து ஃபோன் எடுத்து இவரோட இதுலேருந்து ஃபோன் பண்ண வேணாம், நூறுக்கு இது ஃபயர் சர்வீஸ்க்கு உங்கள் ஃபோன்லேருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வா வீட்டுக்குள்ளே எங்கே ஃபோன் இருக்கோ அங்கே நான் எடுத்து தரேன் அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சைடில் கதவை திறந்த வாக்கில் அங்கே கை கட்டுற தூரத்தில் தான் ஃபோன் வச்சுருக்காங்க. கை கட்டுற தூரத்தில் ஃபோனை வச்சுக்கிட்டு எங்களை வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கடத்தி வரணும்னு அப்படின்னு சொல்கிறதுக்காகவே பொய்யாக வந்துட்டு பாம்பு இருக்குது அப்படின்ற ஒரு செய்தியை வந்துட்டு சொல்கிறாங்க. உண்மையிலே பாம்பும் கிடையாது
சரி
ஓகே, என்ன வேறு?
சரி, ரெண்டாயிரத்தி பத்துனா ப இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சார், இப்போ வந்து
இப்போ ஏன் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தீங்க? பண பணத்தை பொறுப்பு கேட்கலையா? ஒன்று
நான் போய் கேட்டு.
சார்.
ஸ்டேஷனுக்கு ஃபாலோ பண்ணலையா?
நாங்கள் ரெகுலராக கேட்டுட்டு தான் இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா போய் கேட்டிருக்கோம், எங்கள் அம்மா தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்காங்க, நான் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன், என் ஒய்ஃபும் நானும் தான் ரீசெண்டாக இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் கேட்டிருக்கோம். வெஹிக்கிளுக்கு வந்த செக்கப்புக்கு வந்த அந்த நபர்களுக்கே தெரியும், போலீஸ்க்கே தெரியும், அந்த மாதிரி பாம்பு இருக்குன்ற ஒரு போலி நாடகம் போட்டாங்க.
சரி சார், இப்போ வந்து ஒரு பையன் இறந்து போயிருக்காப்புல, அவனோட நகையை கண்ணு அதை பார்க்க உங்கள் மைண்ட் செட்டில் என்ன தோணுச்சு, எப்படி இருந்துச்சு அது?
ஆமாம்,
இது பொய்யா இருக்குமோ?
அதாவது இவ வந்துட்டு நடிக்கிறா, அதாவது வந்துட்டு அவர் வந்துட்டு ஏதோ அதாவது இந்த ஐநூறுரூவான்றது செலவுக்கு வந்துட்டு கேட்டிருப்பாங்க. அந்த நபரை வந்துட்டு பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யான வேஷத்தை போட்டிருப்பாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் என்னோட நம்பிக்கையில் இல்லை.
சரிங்க சார், ஓகே. உங்கள்
நன்றி. உங்கள் பேருங்க?
என்னோடய பேர் ஆர் தெய்வம்,
சரி. ம்.
Okay sir.
பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்கேன், கல்லூரியில் முதல்வராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவள் என்னோடய ஸ்டூடெண்ட்டு.
ஓகே.